கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் இந்த காலை வேளையிலேயும் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். கடந்த ரெண்டு மாத காலமாக கர்த்தர் நம்மை கண்ணின் மணி போல பாதுகாத்தார். எவ்வளவோ ஆபத்துகள், மோசங்களிலிருந்து, வியாதிகள், பலவீனங்கள், எத்தனையோ கஷ்டங்கள், நெருக்கங்கள், உபத்திரவங்கள், கண்ணீரின் பள்ளத்தாக்குகள் எல்லாவற்றையும் கடந்து இந்த மூன்றாவது மாதத்தை காண செய்திருக்கிறார். நடத்தி வந்த எல்லா பாதைகளிலும் கர்த்தருடைய கரம் கூட இருந்ததை நினைத்து கர்த்தரை நன்றியோடு துதிப்போம். இந்த மாதத்திலும் கர்த்தர் ஒவ்வொருவரையும் நடத்துவாராக. தேவன் தம்முடைய தயவுள்ள சித்தத்தின்படி ஒவ்வொரு தேவ பிள்ளைகளையும் குடும்பங்களையும் நன்மையாக, ஆசீர்வாதமாக, மேன்மையாக வைப்பாராக என்று வாழ்த்துகிறேன். கர்த்தர் ஆசீர்வதிக்கட்டும். இந்த காலை வேளையிலே கூட சற்று நேர சிந்தனைக்கு ஆதாரமாக ஒரு வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். எபிரேயருக்கு எழுதின நிருபம் பதினோராவது அதிகாரம் அதனுடைய இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து ஆகிய வசனங்கள். விசுவாசத்தினாலே மோசே தான் பெரியவனான போது பார்வோனுடைய குமாரத்தியின் மகன் எனப்படுவதை வெறுத்து அநித்தியமான பாவ சந்தோஷங்களை அனுபவிப்பதை பார்க்கிலும் தேவனுடைய ஜனங்களோடே துன்பத்தை அனுபவிப்பதையே தெரிந்து கொண்டான் என்று பார்க்கிறோம். இங்கே மிக முக்கியமான ஒரு வார்த்தை, விசுவாசத்தினாலே மோசே தான் பெரியவனான போது. நம்ம ரொம்ப கவனமாக கவனிக்க வேண்டிய ஒரு வார்த்தை. இன்றைக்கு உலகத்தில் பல விதத்தில் பெரிய ஆளாகிறாங்க மனுஷங்க உலக பிரகாரமாக. ஆனால் இங்கே நம்ம மிக மிக முக்கியமாக விசுவாசத்தினாலே மோசே பெரியவனானான் என்று நம்ம பார்க்கிறோம். மோசேயின் பிறப்பு நமக்கு தெரிந்த விஷயம். மோசே பிறந்தபோது ரெண்டு வயதிற்குட்பட்ட அத்தனை ஆண் பிள்ளைகளையும் கொலை செய்ய வேண்டும் என்று எகிப்தின் ராஜா கட்டளையிட்டான். ஆனாலும் அது மோசேயுடைய தாய் அந்த பிள்ளையை விசுவாசத்தோடு ஒளித்து வைத்தாங்க. ஒரு மூன்று மாதம் வரையிலும் அந்த பிள்ளையை ஒளித்து வைத்து வளர்த்துனாங்க. அதுக்கப்புறம் முடியலை. அதுக்கப்புறம் அவனை நாணர் பெட்டிக்குள்ளாக வைத்து கீழ் பூசி நைல் நதியிலே அவனை வைத்தாங்க. அந்த இடத்துல அவன் காப்பாற்றப்பட்டான். அவன் ராஜ கொட்டாரத்திலே வளரும்படியான ஒரு பாக்கியம் அவனுக்கு கிடைத்தது. அவனுடைய தாயாரே அவனை வளர்த்தவும் மறுபடியும் அவன் கொஞ்சம் பெரியவனான போது அவனை கொண்டு ராஜாவுடைய கொட்டாரத்திலே அரண்மனையிலே கொண்டு விட்டாங்க.
இப்போ மோசே வளர்கிறான், ராஜ அரண்மனையிலே வளர்கிறான். யார் கொல்ல வேண்டும் என்று நினைத்தாங்களோ அதே இடத்திலே மோசேயை வளரும்படி கர்த்தர் உதவி செய்தார், கர்த்தர் அனுகிரகம் செய்தார். அது கர்த்தருடைய மேலான ஒரு திட்டம், ஒரு நோக்கம். அப்போது மோசே அங்கே வளர்கிறான். விசுவாசத்தினாலே ஒளித்து வைத்து வளர்க்கப்பட்ட மோசே அவனுடைய அந்த பிஞ்சு பருவத்திலே பிறந்த நாள் முதலே அந்த தாயார் விசுவாசத்தை சொல்லி சொல்லி அவனை வளர்த்தி இருக்கக்கூடும். இந்த சின்ன குழந்தையிலே அந்த குழந்தை கவனமாக உன்னிப்பாக கவனித்திருக்கும். ஏன்னா அந்த தேசத்தில் உள்ள அத்தனை ஆண் பிள்ளைகளும் கொலை செய்யப்பட்டு கொண்டு இருக்கும்போது இந்த குழந்தைய ஒளித்து வைத்து தாயார் வளர்க்குறாங்க. எப்பா நீ சத்தம் போடாத, நீ அமைதியாக இருக்கணும், நான் விசுவாசத்தோடு கர்த்தரை நம்பி உன்னை வளர்க்குறேன், நீ ரொம்ப சத்தம் போடாத, அழாத அப்படி என்று சொல்லி அவனுக்கு சின்ன வயசுலே சொல்லி சொல்லி அவனை வளர்த்தி இருக்கக்கூடும் என்று நான் நினைக்கிறேன். அப்போ அந்த பிள்ளை சின்ன வயசுலே அவனுடைய இருதயத்திலே, அவனுடைய சிந்தனையிலே, அவனுடைய எண்ணங்களில் எல்லாம் அந்த தாயார் விசுவாசத்தை விதைத்திருக்கிறாங்க. இப்போ அவன் பார்வோனுடைய கொட்டாரத்தில் போகிறான், அரண்மனையில் போகிறான். அங்கேயும் அந்த விசுவாசம் அவனுக்குள்ளே இருந்தது. விசுவாசம் அவனை விட்டு போகவில்லை. விசுவாசத்தில் தான் மோசே வளர்கிறார். ஆமென். ரொம்ப கவனிக்க வேண்டிய ஒரு வார்த்தை, விசுவாசத்தினாலே மோசே தான் பெரியவனான போது. இப்போ இப்போ அவன் வளர வளர அவனுடைய விசுவாசமும் வளர்ந்து கொண்டே வருகிறது. ஆமென், அல்லேலூயா. விசுவாசத்தினாலே மோசே வளர்கிறார். இன்னைக்கு உலக பிரகாரமாக நம்ம சொல்லுவோம், ஒரு மனுஷன் வளர்ந்திருக்கிறான், உயர்ந்திருக்கிறான் என்று சொல்லும்போது, ஒரு வாலிபத்திலே ஒரு மகன் வளர்ந்திருக்கிறான், ஒரு மகள் இல்லைன்னா யாரோ ஒருவர் வளர்ந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் நம்ம என்ன சொல்லுவோம்? ஐஸ்வர்யத்தை சொல்லுவோம், பணத்தை சொல்லுவோம், படிப்பை சொல்லுவோம், வேலையை சொல்லுவோம், அவன் அவன் பண்ணியிருக்கிற அவனுக்கு இருக்கிறதான ஆஸ்திகள் அந்தஸ்தை சொல்லுவோம், இன்னும் சொத்து சுகங்கள் இதெல்லாவற்றையும் சொல்லுவோம். இதெல்லாவற்றையும் வைத்து தான் நம்ம என்ன சொல்லுவோம், அவனுடைய வளர்ச்சியை இன்றைக்கு உலகம் கண்டுபிடிக்கிறது அப்படிதான், உலக பிரகாரமான வளர்ச்சி. ஆனால் கர்த்தர் பார்க்கிறது அப்படி அல்ல. ஆமென், ஹல்லேலூயா. இவனுக்குள்ளாக இருந்த விசுவாசம், ஆமென், மோசேக்குள்ளாக இருந்த விசுவாசம் அவன் வளர வளர அவன் வாலிபனாக ஆக அவனுடைய விசுவாசம் அவனுக்குள்ளே வளர்ந்து கொண்டிருந்தது. ஒரு விசுவாசம் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் இருக்கும்போது அவன் சரியான பாதையிலே பயணிப்பதற்கு அது ஏதுவானதாக இருக்கிறது. சரியானதை தெரிந்து கொள்வதற்கு அது ஏதுவானதாக காணப்படுகிறது. அவன் தன்னுடைய வாழ்க்கை பாதையை சரியான விதத்திலே அவன் தெரிந்து கொள்ள உதவுகிறது. நம்ம இந்த மோசேயுடைய காரியத்திலிருந்து ரொம்ப கவனமாக நம்ம அதை அந்த வார்த்தைகளை வாசித்தோம்னா நம்ம அதை கண்டுபிடிக்க முடியும். ஏன்னா விசுவாசத்திலே வளர்ந்த மோசே சரியானதை தெரிந்தெடுத்தான், சரியானதை தெரிந்தெடுத்தான். எப்படி அவன் தெரிந்தெடுத்தான் தெரியுமா?
உலக பிரகாரமாக அவன் செல் செல்வ செழிப்பில் வளர்ந்திருக்கிறான். ராஜ கொட்டாரம், ராஜ அரண்மனையில் இருக்கிறதான, அதாவது பார்வோனுடைய குமாரத்தியின் மகன் என்னப்படுகிற, அதாவது ராஜகுமாரத்தியின் மகனாக வளர்க்கப்பட்ட மோசேக்கு எப்பேற்பட்ட அந்தஸ்துகள் இருந்திருக்கலாம், பரிவாரங்கள் இருந்திருக்கலாம். அவனை ரொம்ப நேசித்திருப்பாங்க. அவனுக்கு அந்த அங்கே எல்லா விதமான மகிமையும் கனமும் அவனுக்கு இருந்திருக்க வேண்டும். அவனை மிகவும் அன்பாக நேசித்து அவனை நடத்தி இருப்பாங்க. ஆனால் மோசேக்குள்ளே இருந்த விசுவாசம் அவனை கொஞ்சம் கொஞ்சமாக யோசிக்க வைக்கிறது. நான் இருக்கிற இடம் சரிதானா? ஒரு தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே விசுவாசம் அதிகரிக்க அதிகரிக்க கர்த்தரை குறித்ததான காரியங்களை நினைத்து பார்க்க வைக்கும். நான் போகிற பாதை சரிதானா, இல்லை தவறானதா? ஆமீன். நான் எதை தெரிந்தெடுக்க வேண்டும்? உலகத்தை தெரிந்தெடுக்க வேண்டுமா, இல்லை கர்த்தரை தெரிந்தெடுக்க வேண்டுமா என்கிறதான ஒரு நல்ல ஞானத்தை கொடுக்கும் இந்த விசுவாசம். நம்ம இதில் இருந்து அழகாக புரிந்து கொள்ள முடியும். அப்போது இவன் பெரியவனான உடனே இவன் எல்லாவற்றையும் வெறுக்கிறான். எல்லா செல்வ செழிப்புகள், எல்லா ஆசைகள், ஆடம்பரங்கள், ஆடம்பரமான வாழ்க்கை, ஆடம்பரமான பங்களா, எல்லா சந்தோஷங்கள், நல்ல ஆகாரங்கள் எல்லாவற்றையும், எல்லா சிற்றின்ப மோகம் எல்லாவற்றையும் வெறுக்கிறான். நம்ம இதை இதை அப்போஸ்தல நடவடிக்கைகளில் நம்ம பார்த்தோம்னா ஒரு வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். அப்போஸ்தல நடவடிக்கைகள் ஏழாவது அதிகாரம் இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு ஆகிய வசனங்களை நம்ம பார்த்தோம்னா, மோசே எகிப்தியருடைய சகல சாஸ்திரங்களிலும் கற்பிக்கப்பட்டு வாக்கிலும் செய்கையிலும் வல்லவனானான். அவனுக்கு நாற்பது வயதான போது இஸ்ரவேல் புத்திரராகிய தன்னுடைய சகோதரரை கண்டு சந்திக்கும்படி அவனுடைய இருதயத்தில் எண்ணம் உண்டாயிற்று. ஆமென். ரொம்ப முக்கியமான வார்த்தை. அப்போது நாற்பது வயது வரைக்கும் ராஜ கொட்டாரத்திலே ராஜ அரண்மனையிலே வளர்க்கப்பட்ட மோசே, கர்த்தர் எதற்கு அவனை அந்த ராஜ அரண்மனையிலே கொண்டு போய் சேர்த்தார் என்பது நமக்கு இங்கே அந்த திட்டம் தெரி தெரிகிறது. எகிப்தில் உள்ள சகல சாஸ்திரங்களிலும் கற்பிக்கப்பட்டு, ஆமென், வாக்கிலும் செய்கையிலும் வல்லவனானான். இதே மோசே அவனுடைய வீட்டில் இருந்திருந்தானால் இப்பேற்பட்ட கலைகளை, சாஸ்திரங்களை, ஞானத்தை அவன் கற்று தேர்ச்சி அடைய முடியாது. ஒரு சாதாரண குடிமகன், ஒரு ஏழைப்பட்ட தாயினுடைய வீட்டில் பிறந்த ஒரு பிள்ளைக்கும் ராஜ கொட்டாரத்திலே வளர்கிற ஒரு பிள்ளைக்கும் வித்தியாசம் உண்டு. ஆமென், ஹல்லேலூயா. ஒரு சாதாரண குடும்பத்திலே சாதாரண குடிமகனாக வாழ்கிற ஒரு குழந்தை சாதாரண கல்வி தான் கற்க முடியும். ஆமென். ஆனால் ஒரு ராஜ அரண்மனையிலே வளர்க்கப்படுகிறதான ஒரு பிள்ளைக்கு எல்லா விதமான கலைகளையும் கற்றுக் கொடுப்பாங்க கற்றுக் கொடுப்பாங்க. சகலத்திலேயும் அவன் தேர்ந்தவனாக வளர வேண்டும் என்பதுதான் அரண்மனையின் நோக்கமாக இருக்கும். ஏன்னா அதுக்கப்புறமாக அவன் பட்டத்து இளவரசனாக வரக்கூடிய அளவுக்கு அவனை தேர்ச்சி உள்ளவனாக மாற்றுவாங்க. அதான் எல்லா சாஸ்திரங்கள், அது என்னென்ன சாஸ்திரங்கள் நமக்கு தெரியல, எல்லா கலைகள், எல்லா பாடங்கள் எல்லாவற்றிலும் அவன் படித்து தேர்ந்தவனாக மாறிவிட்டான். ஆமென், ஹல்லேலூயா. இப்போ அவனுக்கு படித்து எல்லாவற்றையும் படிச்சுட்டான். எல்லா கலைகளையும் எல்லா சாஸ்திரங்களையும் என்னென்ன படித்தான் என்று தெரியல, எல்லாவற்றையும் கற்று தேர்ச்சி பெற்றான். இப்போது ஒரு சரியான ஒரு வயதிற்குள்ளாக வருகிறான். நாற்பது வயதாகிறது மோசேக்கு. இது எல்லாவற்றையும் அவன் கற்று தேர்ந்தாலும் அவனுக்குள்ளே இருந்த விசுவாசம் குன்றி போகவில்லை. இது எல்லாவற்றிற்கும் மேலாக விசுவாசம் அவனுக்குள்ளே ஓங்கி வளர்கிறது. ஆமென், ஹல்லேலூயா. நம்ம எபிரேயரில் பார்க்கும்போது விசுவாசத்திலே மோசே பெரியவனான போது, இங்கே அப்போஸ்தலர் நடவடிக்கைகளில் இதெல்லாவற்றையும் நாற்பது வயது வரைக்கும் அவன் கற்று தேர்ச்சி அடைந்த பின்பு அவனால் அங்கே இருக்க முடியலை. நம்ம விசுவாசத்திற்கு ஒரு டெஃபனிஷன் என்னென்னா, பைபிளில் விசுவாசம் என்பது நம்பப்படுகிறவைகளின் உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயம். காணப்படாத ஒரு காரியத்தை குறித்ததான ஒரு நிச்சயத்தை கர்த்தர் அவனுடைய இருதயத்திலே கொடுத்திருந்தார். ஆமென். கர்த்தருடைய எதிர்கால திட்டங்களை விசுவாசத்தினாலே மோசே உணர்ந்தான். ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தர் எதிர்காலத்தில் என்ன செய்ய வேண்டும், ஜனங்களை மீட்கும்படியாக தெரிந்து கொண்ட ஒரு பாத்திரமாக கர்த்தர் மோசேயை அழைக்கிறார். அதற்கு முன்னதாக எல்லா சாஸ்திரங்களையும் கலைகளையும் எல்லா ஞானங்களையும் கற்றுக் கொடுக்கும்படியாக ஒரு ராஜ கொட்டாரத்திலே அவனை கர்த்தர் படிப்பிக்கிறார், பழக்கி வைக்கிறார். ஆமென். ஒரு பூரண வயதை அவன் அடைந்த பின்பு நல்ல வாலிபனாக இருக்கும்போது, ஆமென், ஹல்லேலூயா. நீ சப்ஜெக்டுக்கு நேராக நான் வர விரும்புகிறேன். தேவ பிள்ளைகளே, இப்பேற்பட்ட ஒரு அனுபவத்திலே நாற்பது வயதான ஒரு வாலிபன் எல்லா விதமான அனுகூலங்கள், ஆசீர்வாதங்கள், எல்லா ஆடம்பரங்கள் அவனுக்கு எதுவுமே இந்த உலகத்திலே கிடைக்காத இது எதுவுமே இல்லை. ராஜ கொட்டாரத்திலே அத்தனையும் அவனுக்கு கிடைக்கும். எல்லாம் எல்லாம் அவன் எதை வேண்டுமென்றாலும் அனுபவிக்கலாம். ஆனால் அந்த நேரத்திலே எபிரேயர் பதினொன்று இருபத்தி நான்கிலே நாம் வரும்போது விசுவாசத்தினாலே மோசே தான் பெரியவனான போது, ஆமென், ஹல்லேலூயா. இப்போ அவன் பெரியவனானான். அவன் பார்வோனுடைய குமாரத்தின் மகன் எண்ணப்படுவதை வெறுத்தான். முதலாவதாக மோசே வெறுத்தது, இனி நான் பார்வோனுடைய குமாரத்தி அல்ல. ஹல்லேலூயா. விசுவாசம் அதிகரிக்க அதிகரிக்க தேவ அன்பு அவனுக்குள்ளே அதிகரித்தது. கர்த்தருடைய திட்டங்கள் நோக்கங்களை அவன் சரியாக புரிந்து கொண்டான். இனி நான் பார்வோனுடைய குமாரத்தின் மகள் அல்ல, நான் கர்த்தருடைய பிள்ளை. ஆமென், ஹல்லேலூயா. நான் கர்த்தருடைய பிள்ளை, என்னை காப்பாற்றினவர் அவரே என்பதை அவன் உணர்ந்து கொண்டு இதை வெறுத்து அநித்தியமான பாவ சந்தோஷங்களை அனுபவிப்பதை பார்க்கிலும் தேவனுடைய ஜனங்களுடைய துன்பத்தை அனுபவிப்பதையே தெரிந்து கொண்டான் என்று பார்க்கிறோம். ஆமென். இங்கே தான் ஒரு பயங்கரமான காரியம் வருகிறது. ஆமென். இதுவரைக்கும் அவன் அனுபவித்த சந்தோஷங்களை, அவன் அந்த இடத்துல என்னென்ன அனுபவித்தானோ எல்லாவற்றையும் அவன் சொல்கிறான், இது பாவ சந்தோஷம், இதெல்லாம் அனித்தியமானவைகள், இது இந்த உலகத்தோட முடிந்து போகக்கூடியவைகள்.
இந்த இடத்துல நான் இருந்தேன் என்றால் இந்த உலக சந்தோஷங்களை மட்டும்தான் நான் நான் அனுபவிப்பேன், இந்த உலகத்தோடு நான் அழிந்து போவேன். ஆனால் இதற்கு மேலாக ஒரு நித்தியமான சந்தோஷம் இருக்கிறது. அந்த நித்தியமான சந்தோஷத்தை நான் அனுபவிக்க வேண்டும் என்றால் இந்த பாவ சந்தோஷத்தை நான் உதறி தள்ளிவிட வேண்டும் என்பதை மோசே நன்கு அறிந்திருந்தான், உணர்ந்திருந்தான். எப்படி உணர்ந்தான்? விசுவாசத்தினாலே. ஆமென், ஹல்லேலூயா. எல்லாவற்றையும் உதறினான். ஹல்லேலூயா. எல்லாவற்றையும் உதறி தள்ளிவிட்டு அவனுக்கு இருந்த நோக்கம் என்னன்னா, என் ஜனங்களோட, ஹல்லேலூயா, தேவனுடைய ஜனங்களோட கூட துன்பத்தை அனுபவிப்பதையே தெரிந்து கொண்டான். ஆமென். யார் இதை செய்ய முடியும்? நாற்பது வயது வாலிபன், ஹல்லேலூயா, எல்லா சாஸ்திரங்களையும் எல்லா சகலத்தையும் கற்று தேர்ந்த ஒரு நல்ல வாலிப வயது. ஆமென். ராஜ அரண்மனையிலே வளர்க்கப்பட்டவன். இப்போ அவனுக்கு ஒன்று தெரிந்தது, என் தேவனுடைய எதிர்பார்ப்பு எனக்குள்ளே இருக்கிறது, கர்த்தர் எனக்குள்ளே வைத்திருக்கிறதான சில திட்டங்கள் இருக்கிறது. ஹல்லேலூயா. கர்த்தர் என்னை கொண்டு செய்யக்கூடிய சில திட்டங்கள், தீர்மானங்கள் எனக்குள்ளே இருக்கிறது என்பதை அவன் தன்னுடைய ஆவியிலே உணர ஆரம்பித்தான். விசுவாசத்தினாலே அதை எல்லாவற்றையும் விசுவாச கண்களினால் அதை பார்க்க ஆரம்பித்த உடனே இதெல்லாவற்றையும் வெறுத்து தள்ளிவிட்டு, ஹல்லேலூயா, தன்னுடைய ஜனங்களோடு அவன் நிந்தையை அனுபவிக்கும்படியாக, ஹல்லேலூயா, கஷ்டங்களை அனுபவிக்கும்படியாக அவன் தெரிந்து கொண்டான் என்று நாம் பார்க்கிறோம். ஆமென். அடுத்த வசனத்தில் பார்த்தோன்னா, இனி வரும் பலன் மேல் நோக்கமாயிருந்து எகிப்தில் உள்ள பொக்கிஷங்களிலும் கிறிஸ்துவின் நிமித்தம் வரும் நிந்தையை அதிக பாக்கியம் என்று எண்ணினான் எண்ணினான். ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இனி வரும் பலன், இந்த அநித்தியமான பாவ சந்தோஷங்கள் வேண்டாம், இனி வரும் பலன், எனக்கு பலன் இனிதான் பரலோகத்தில் இருக்கிறது என்பதை உணர்ந்து கொண்ட மோசே எகிப்தில் உள்ள எல்லா பொக்கிஷங்கள், பொக்கிஷங்கள் என்றால் அதற்குள்ளே இருக்கிறதான அத்தனை ஐஸ்வர்யங்கள், ஆசீர்வாதங்கள், நன்மைகளை குறிக்கும். அது எல்லாவற்றையும் பார்க்கலும் கிறிஸ்துவின் நிமித்தம் ஒரு நிந்தையை அதிக பாக்கியம். ஆமென். இன்றைக்கு நம்மால் சொல்ல முடியுமா? ஒரு நாற்பது வயது வாலிபன் இப்படி சொல்கிறார், எனக்கு இந்த பொக்கிஷங்கள் எல்லாம் வேண்டாம், இந்த ஆசீர்வாத நன்மைகள், இந்த ஆடம்பரமான வாழ்க்கை எனக்கு வேண்டாம், இதெல்லாம் நான் உதறி தள்ளி விடுகிறேன். கிறிஸ்துவின் நிமித்தம், கிறிஸ்துவின் நிமித்தம் வரும் நிந்தை மாத்திரம் எனக்கு போதும், அதை நான் பாக்கியம் என்று எண்ணுகிறேன். ஆமென். யாரால சொல்ல முடியும்? நிந்தையை யாராவது பாக்கியம் என்று சொல்ல முடியுமா? கஷ்டங்கள் அனுபவிக்கிறதை பாக்கியம் என்று சொல்ல முடியுமா? அடிமைத்தனத்தில் போய் உட்கார்ந்துருக்கிறத பாக்கியம் என்று சொல்ல முடியுமா? ஆனால் மோசே சொன்னார், ஏன் தெரியுமா? விசுவாசத்திலே அவர் வளர்க்கப்பட்டார். ஆமென். அவனுக்குள்ளே இருந்த விசுவாசம் அவன் வளர வளர அந்த விசுவாசமும் வளர்ந்து கிரியை செய்ய ஆரம்பித்தது. கிரியை இல்லாத விசுவாசம் செத்ததென்று நாம் பார்க்கிறோம். ஆமென். மோசேக்குள்ளே இருந்த விசுவாசம் கிரியை செய்ய ஆரம்பித்தது, அது செயல்பட அவனை உந்துனது. ஆமென். ஹல்லேலூயா. அவனுக்குள்ள ஒரு ஃபோர்ஸ் வந்தது. அந்த விசுவாசம் கிரியை செய்ய ஆரம்பித்த உடனே இந்த அநித்தியமான எல்லா பாவ சந்தோஷங்களையும் விட்டு கிறிஸ்துவின் நிமித்தம் வரும் நிந்தையை சகிக்கும்படியாக அவன் தெரிந்து கொண்டான். ஆமென். அப்போஸ்தலருக்கு எழுதின நடபடிகள் ஏழாவது அதிகாரத்தில் நம்ம வாசித்த அதே ஏழாவது அதிகாரம் அதனுடைய இருபத்தி மூன்றாவது வசனம் இருபத்தி நான்காவது வசனத்திலே, அவனுக்கு நாற்பது வயதான போது இஸ்ரவேல் புத்திரராகிய தன்னுடைய சகோதரரை கண்டு சந்திக்கும்படி அவனுடைய இருதயத்தில் எண்ணம் உண்டாயிற்று. அந்த எண்ணத்தை கொடுத்தவர் கர்த்தர். ஆமேன், ஹல்லேலூயா. அவனுடைய இருதயத்தில் எண்ணத்தை கர்த்தர் கொடுத்தார் தன்னுடைய சகோதரங்களை. ஹல்லேலூயா. அவனுக்கு தெரிந்தது, நான் இந்த இடத்திலே வளர்க்கப்பட வேண்டியவன் அல்ல, கர்த்தர் என்னை எல்லா கலையிலும் தேர்ச்சி உள்ளவனாக மாற்றும்படிக்கு கொஞ்ச நாட்கள் இந்த இடத்திலே கர்த்தர் என்னை வைத்திருக்கிறார். இனி நான் கற்று தேர்ந்து விட்டேன், இனி நான் செய்ய வேண்டிய காரியங்கள் நிறைய இருக்கிறது, கர்த்தருக்காக இனி நான் செயல்பட வேண்டும் என்பதை புரிந்து கொண்டான். ஆமேன், ஹல்லேலூயா. அப்போது தன்னுடைய சொந்த ஜனங்களாகிய இஸ்ரவேல் ஜனங்கள் தன்னை அறிந்து கொள்வார்கள், இந்த எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து அவர்களை காப்பாற்றக்கூடிய இரட்சகன் என்பதை அறிந்து கொள்வார்கள் என்று மோசே நினைத்தான். ஆனால் அவங்க அறிந்து கொள்ளலை. அந்த இடத்துல கூட தன்னுடைய தன்னுடைய ஜனங்களில் ஒருவனை இன்னொருவன் அடிக்கிறதை கண்டு, அநியாயமாய் நடத்துகிறதை கண்டு அவன் என்ன செய்தான்? அவனுக்கு துணை நின்று எகிப்தியனை வெட்டி துன்பப்பட்டவனுக்கு நியாயம் செய்தான் என்று நாம் பார்க்கிறோம். ஆமேன், ஹல்லேலூயா. தன்னுடைய ஜனத்திற்கு அவன் நியாயம் செய்கிறான். ஹல்லேலூயா. கர்த்தர் அவனை பழக்க வைக்கிறார். அன்பான தெய்வ பிள்ளைகளே, இந்த காலை வேளையிலே நம்ம உணர்ந்து கொள்ள வேண்டிய ஒரு காரியம் என்ன? ஒவ்வொரு தெய்வ பிள்ளைகளையும் குறித்து கர்த்தர் வைத்திருக்கிறதான ஒரு மகா பெரிய திட்டம் இருக்கிறது. ஹல்லேலூயா. ஒரு பெரிய நோக்கம் இருக்கிறது. கர்த்தர் ஒவ்வொருவரையும் குறித்து ஒரு நோக்கம், ஒரு திட்டத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார். இங்கே மோசேயை குறித்து கர்த்தர் வைத்த திட்டம் கரெக்டாக செயல்பட ஆரம்பிக்கிறது. அதற்கு ஏற்றவாறு மோசே நடந்து கொள்கிறான். அவன் விசுவாசத்திலே வளருகிறான். ஆமென். இன்றைக்கு நம்முடைய வளர்ச்சி, ஆவிக்குரிய வளர்ச்சி எப்படி இருக்கிறது? ஆமென். விசுவாசம் நாம் வளர வளர விசுவாசம் அதிகரிக்கிறதா, இல்லை நாம் சோர்ந்து போயிருக்கிறோமா? தெய்வ பிள்ளைகளே, அப்போஸ்தலனாகிய பவுல் பிலிப்பியருக்கு நிருபம் எழுதும்போது அழகாக எழுதுவார். பிலிப்பியருக்கு எழுதின நிருபம், இந்த வசனம் எனக்கு ஞாபகத்துக்கு வருகிறபடினால நான் உங்களுக்கு அதை சொல்ல விரும்புகிறேன். பிலிப்பியர் மூன்று அதனுடைய ஏழு எட்டு பத்து பதினொன்று ஆகிய வசனங்களை பார்த்தீங்கன்னா, ஆகிலும் எனக்கு லாபமாய் இருந்தவைகள் எவைகளோ அவைகளை கிறிஸ்துவுக்காக நஷ்டம் என்று எண்ணினேன். அது மாத்திரமல்ல, என் கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவை அறிகிற அறிவின் மேன்மைக்காக எல்லாவற்றையும் நஷ்டம் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறேன். இங்கே ஒரு மனிதன், ஆமேன், ஹல்லேலூயா, எல்லாவற்றையும் அவனுக்கு லாபமாயிருந்த எல்லாவற்றையும் நஷ்டமாக எண்ணுகிறார். ஆமேன். கிறிஸ்துவுக்காக. அது மாத்திரமல்ல, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை அறிகிற அறிவின் மேன்மைக்காக, எப்படியாகலும் கிறிஸ்துவை அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக எல்லாவற்றையும் நஷ்டம் என்று எண்ணுகிறார். அதுவும் இன்னும் அதில் ஒருபடி மேலே அந்த மூன்று பத்தில் பார்த்தீங்கன்னா, நான் அவரையும் அவருடைய உயிர்த்தெழுதலின் வல்லமையும் அவருடைய பாடுகளின் ஐக்கியத்தையும் அறிகிறதற்கும், இயேசு கிறிஸ்து பட்ட பாடுகளின் ஐக்கியத்தை அறிய வேண்டும், அவருடைய மரணத்திற்கு ஒப்பான மரணத்திற்குள்ளாகி எப்படியாயிலும் நான் மரித்தோரிலிருந்து உயிரோடு எழுந்திருப்பதற்கு தகுதியாக இருக்க வேண்டும்.
இவ்வளோ பெரிய அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லும்போது சொல்லுவார், எப்படியாயினும் எப்படியாவது நான் என்ன செய்யணும், மரித்தோரிலிருந்து எழும்பணும். நான் மரித்து போனால் நான் உயிர்த்தெழுந்து கிறிஸ்துவோடு கூட நான் வாழ வேண்டும். அதற்காக நான் பிரயாசப்படுகிறேன். அதற்காக நான் எல்லாவற்றையும் நஷ்டம் என்று எண்ணுகிறேன், குப்பையுமாக எண்ணுகிறேன் என்று சொல்கிறார். தெய்வ பிள்ளைகளே, அங்கே ஒரு மோசே தனக்கு லாபமாயிருந்த எல்லாவற்றையும், ஆமென், தன்னுடைய அந்தஸ்து, தன்னுடைய மகிமை, தன்னுடைய கனம், தன்னுடைய ஐஸ்வர்யம் எல்லாம், பார்வோனுடைய கொட்டாரம் என்பது எல்லாவற்றையும் விட்டான் விசுவாசத்தினாலே. பாவ சந்தோஷங்கள் ஒருபோதும் ஒரு தேவ மனிதனுக்கு அது அவனை சரியான பாதையிலே நடத்தாது என்பதை தேவ பிள்ளைகள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆமென். இந்த உலகத்தின் ஆடம்பரங்கள், ஐஸ்வர்யங்கள், அந்தஸ்துகள் எல்லாமே அநித்தியமானவைகள். ஆனால் நித்திய ஜீவனை நமக்கு தருவேன் என்பதுதான் கர்த்தர் நமக்கு வைத்திருக்கிறதான ஒரே ஒரு மிக மிக முக்கியமான வாக்குத்தத்தம். நித்திய ஜீவனை உங்களுக்கு அளிப்பேன். ஆமென். அந்த நித்தியமான ராஜ்யத்துக்குள்ளாக நாம் பிரவேசிக்க வேண்டும் என்றால் இந்த உலகத்தில் சில விட வேண்டியதை நாம் விட்டே ஆக வேண்டும். ஆமென். எப்பேற்பட்ட உயர்ந்த அந்தஸ்துகள் இருந்தாலும், ஆமென், கிறிஸ்துவுக்காக, ஹல்லேலூயா, கிறிஸ்துவுக்காக எங்கள் அப்போஸ்தலனாகிய பவுல், நான் எல்லாவற்றையும் விட்டு விட்டேன், எனக்கு எது லாபமாக இருந்ததோ அதெல்லாம் நஷ்டம் என்று எண்ணினேன். ஆமென், ஹல்லேலூயா. எப்படியாகிலும் உயிர்த்தெழ வேண்டும், எப்படியாகிலும் அந்த பரலோக ராஜ்யத்திற்கு பங்குள்ளவனாக மாற வேண்டும் என்பதற்காக எல்லாவற்றையும் நஷ்டம் என்று எண்ணினேன். குப்பையாக எது எது எனக்கு பெருசாக தெரிஞ்சதோ, எது என்னுடைய பட்டம், என்னுடைய படிப்பு, என்னுடைய அந்தஸ்து, என்னுடைய ஐஸ்வர்யம், என்னுடைய சொத்து சுகங்கள் எல்லாவற்றையும் நான் குப்பையாக எண்ணினேன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆமென், ஹல்லேலூயா. இங்கே மோசே எல்லாவற்றையும் விட்டுவிட்டான். அநித்தியமான எல்லா பாவ சந்தோஷங்களை அனுபவிப்பதை பார்க்கிலும் தேவனுடைய ஜனங்களோடு துன்பத்தை அனுபவிப்பதை தெரிந்து கொண்டான். ஏன் தெரியுமா? எபிரேயர் பதினொன்று இருபத்தி ஆறில் இனி வரும் பலன் மேல் நோக்கமாயிருந்து, ஆமென், ஹல்லேலூயா. இனி வரும் பலன், தேவ பிள்ளைகளுக்கு பலன் அளிக்க கிறிஸ்து வரப்போகிறார். ஆமென், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நாம் பட்ட பிரயாசங்கள், பாடுகள் எல்லாவற்றிற்கும், ஆமென், ஹல்லேலூயா, எதெல்லாம் லாபமானதையெல்லாம் நஷ்டமாக விட்டு விட்டீங்களோ அதற்கு எல்லாவற்றிற்கும் கர்த்தர் பலனை தருவார். இந்த உலகத்திலே கிறிஸ்துவுக்காக எதை இழந்தோமோ, எதை விட்டு விட்டோமோ, எந்த ஆடம்பரத்தை வெறுத்தீங்களோ, உலக ஐஸ்வர்யத்தை வெறுத்தீங்களோ, உலகத்தில் எதை எதெல்லாம் குப்பையாக எண்ணி வெறுத்தீங்களோ, கிறிஸ்துவுக்காக எதையெல்லாம் வெறுத்தீங்களோ அதற்கான பலனை கர்த்தர் தருவார் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை. இனி வரும் பலன் மேல் நோக்கமாயிருந்து எகிப்தில் உள்ள பொக்கிஷங்களிலும் கிறிஸ்துவின் நிமித்தம் வரும் நிந்தை, ஆமென், அதிக பாக்கியம் என்று எண்ணினதான மோசே வாலிபன். ஆமென், ஹல்லேலூயா. தேவ பிள்ளைகளே, நிந்தையை பாக்கியம் என்று எண்ணின ஒரு மனிதன், ஆமென், ஹல்லேலூயா. எப்படி நம் அவரால் அதை சொல்ல முடிந்ததென்றால் அவருக்குள்ளிருந்த விசுவாசம். ஹல்லேலூயா. கர்த்தர் ஒரு மனிதன் வளர வளர அவனுக்குள்ளே இருந்த விசுவாசத்தையும் வளர செய்தார். ஆமென். கர்த்தர் அவனை தெரிந்து கொண்டார். ஆமென். பிற்காலத்தில் இஸ்ரவேல் ஜனங்களை மீட்டெடுத்து கொண்டு வரும்படியாக, ஹல்லேலூயா, கர்த்தர் மோசேயை அழைத்தார் என்று நாம் பார்க்கிறோம். கர்த்தர் மோசேயை கொண்டு பெரிய காரியங்களை செய்திருக்கிறார். ஏன் தெரியுமா? அவன் தன்னை கர்த்தருக்காக அர்ப்பணித்தான். அதே மாதிரி அப்போஸ்தலனாகிய பவுல் கிறிஸ்துவுக்காக, ஹல்லேலூயா, தன்னை தன்னையும் தனக்குண்டான எல்லாவற்றையும் அர்ப்பணித்தார். அவரை கொண்டு கர்த்தர் பெரிய காரியங்களை செய்தார். இந்த காலை வேளையில தெய்வ பிள்ளைகளே, ஹல்லேலூயா, நம்முடைய விசுவாசங்கள் வளரட்டும். கிறிஸ்துவோடு கூட உள்ள ஐக்கியம் இன்னும் அதிகரிக்கட்டும். ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தருடைய அன்பை விட்டு எது நம்மை தூரப்படுத்துகிறதோ, ஆமென், கர்த்தரோடு இசையாதபடிக்கு, கர்த்தரோடு ஒன்று சேர விடாதபடிக்கு உலகத்தின் ஐஸ்வர்யங்கள் எது நம்மை மயக்குகிறது, உலகத்தின் ஆடம்பரங்கள் எது நமக்கு, நாம் நாம் எதற்கு நாம் அடிமையாக இருக்கிறோமோ அதை நாம் இந்த காலையிலே விட்டு விட்டு ஹல்லேலூயா கர்த்தரோடு கூட நாம் ஐக்கியப்பட வேண்டியது அவசியம். ஆமென், ஹல்லேலூயா. இந்த உலகத்தின் ஆஸ்திகள், ஐஸ்வர்யங்கள், சம்பத்துகள் எல்லாம் ஒரு நிமிடம் வரை தான், ஒரு குறிப்பிட்ட காலம் வரை தான். ஹல்லேலூயா. அது இந்த உலகத்தோடு அழிந்து போகும். அது ஒருபோதும் பரலோக ராஜ்யத்திலே நம்மை கொண்டு போய் சேர்க்காது. ஆமென். பரலோக ராஜ்யத்திற்கு நேராக வழிநடத்தப்படுகிற தெய்வ பிள்ளைகள் உலகத்தில் சில வெறுக்க வேண்டியது, சில விட வேண்டியதை நாம் விட்டு விட்டு ஹல்லேலூயா கிறிஸ்து என்ன எதை நம்மிடத்தில் விரும்புகிறாரோ அதை நாம் உணர்ந்து நாம் எதை செய்ய வேண்டும் என்று அவர் எதிர்பார்க்கிறாரோ அந்த எதிர்பார்ப்புக்கு பாத்திரவான்களாக நாம் நடப்போம் என்றால் கர்த்தர் நம்மை கொண்டு பெரிய காரியங்களை செய்வார். ஆமென், ஹல்லேலூயா. விசுவாசத்தினாலே மோசே தான் பெரியவனான போது பார்வோனுடைய குமாரத்தின் மகன் எனப்படுவதை வெறுத்தான். நாமும் விசுவாசத்திலே வளருவோம். விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவருமாகிய இயேசுவை நோக்கி நமக்கு நியமித்திருக்கிற பாதையிலே பொறுமையோடு ஓடுவோமா? கர்த்தர் ஒவ்வொரு தெய்வ பிள்ளைகளையும் ஆசீர்வதிப்பாராக, நடத்துவாராக. கண்களை மூடி ஜெபிப்போம். தகப்பனே, இந்த நல்ல காலை வேளைக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, மோசே விசுவாசத்தினாலே பெரியவனானான். ஆண்டவரே, அவன் வளர வளர விசுவாசமும் வளர்ந்தது. தகப்பனே, இந்த நாட்களிலே எங்கள் விசுவாசங்கள் ஆண்டவரே ரொம்ப கம்மியாக இருக்கிறது. ஆண்டவரே, அல்லேலூயா, ரொம்ப விசுவாசத்திலே குறைவுள்ளவர்களாக இருக்கிறோம்ப்பா. எங்கள் விசுவாசங்கள் வளரட்டும் அப்பா. ஆண்டவரே, நாங்களும் உமக்குள்ளே வளர ஆண்டவரே, அல்லேலூயா, அநித்தியமான பாவ சந்தோஷங்களை விட்டுவிட்டு கர்த்தரோடு கூட ஆண்டவரே, நீர் எதை எதிர்பார்க்கிறீரோ அப்பா, நீர் எங்களிடத்தில் எதை விரும்புகிறீரோ, எதை வாஞ்சிக்கிறீரோ அதன்படி செயல்பட நாங்களும் விரும்புகிறோம்ப்பா. இதை கேட்கிற ஒவ்வொரு தெய்வ பிள்ளைகளும் கர்த்தாவே விசுவாசத்தில் வளரட்டும் ஆண்டவரே, ஹல்லேலூயா. அப்பா, உலகத்திலே கிறிஸ்துவுக்காக எதை எதை வெறுக்க வேண்டுமோ, எதை எதை விட்டுவிட வேண்டுமோ அதெல்லாம் விட்டுவிட கர்த்தர் உதவி செய்யுங்க, கிருபை செய்யுங்க. எப்படியாகலும் அந்த உயிர்த்தெழுதலின் மகிமையை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கிறதான ஒரு நல்ல நோக்கத்தை ஒவ்வொரு தெய்வ பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் கொடுப்பீராக. கர்த்தர் ஒவ்வொரு இருதயத்திலையும் பேசுவீராக. இந்த வசனங்கள் கிரியை செய்யட்டும். கர்த்தர் மகிமைப்படுவீராக. மகத்துவம் எல்லாம் உமக்கே உரியதாகட்டும் தகப்பனே. தாழ்த்துகிறேன், கிருபையுள்ள கரத்திலே அர்ப்பணிக்கிறேன். குறைகள் குற்றங்கள் எல்லாவற்றையும் தயவாய் பொறுத்து மன்னியும். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தினாலே ஜெபத்தை கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.